அத்தை உனக்கு ஃபீல் அத்தை.
கௌதம், வீட்டுக்கு கிளம்பு, ஹோம்ஒர்க் பண்ணல.
கொஞ்ச நேரம் போடலாம் மாமா.
ஏங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமே.
நீ குழந்தையா இல்ல அவன் குழந்தைனே தெரியலடி. ஃபர்ஸ்ட் கிளம்புங்க.
இல்லைங்க, இந்த குழந்தைங்கெல்லாம் விளையாடுறத பார்த்தா சின்ன வயசு ஞாபகம்லாம் வருதுங்க. நானும் ஒரு தடவை ஊஞ்சல்ல ஆடி பார்க்கட்டா?
சரி போ.
இது அறாதுல்ல? ஐ, ஜாலியா இருக்குங்க. நம்ம வேணா டெய்லி வரலாமா?
அதை நாளைக்கு பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் கிளம்புங்க.
இதுக்கப்புறம் மாமா திட்டம், வாடா போலாம்.
ஐயோ.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லியுமா அலையறீங்க? அங்க பாருடா கௌதம், இப்ப மட்டும் டைம் ஆகல உங்க மாமாக்கு.